Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பொது பள்ளிக்கான மாநில மேடை பொதுச் செயலாளரும் கல்வியாளருமான princegajendrababu நம்முடன் இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கங்க.
தேசிய கல்விக் கொள்கை, அதில் மும்மொழி கொள்கை இருக்கிறது உள்ளிட்ட அம்சங்களுக்காக அதில் இணையாமல் இருக்குது தமிழக அரசு. ஆனால் அந்த திட்டத்தில் இணைந்தாதான் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்துக்கான நிதியை ஒதுக்க முடியும் அப்படின்னு மத்திய அரசு ரொம்ப கராராக இருக்குது அப்படின்ற தகவலை மாநில அரசாங்கம் வெளிப்படுத்துது. கடந்த ஆண்டுக்கான நிதியே இன்னும் ஒதுக்காமல் இருக்குது. ஒரு தவணை கூட கொடுக்கல. மொத்தம் நாலு தவணையாக கொடுப்பாங்க. அதில் ஒரு தவணை கூட இன்னும் கொடுக்காம இருக்குது மத்திய அரசோட பங்கை. இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட் ஒதுக்கீட்டில் மத்திய அரசு தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியை மற்ற மாநிலங்களுக்கு பகிர்ந்தளித்திருக்கிறது அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறார். இப்படி தான் நிலைமை இருக்குதா? ஆனால் பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai என்ன சொல்கிறாரு, நீங்கள் செயல்படுத்தாத திட்டத்துக்கு எப்படி நீங்கள் நிதி கேட்க முடியும்? தமிழ்நாட்டில் சமமான வாய்ப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படலை, உயர்தரமான கல்வி இல்லை, அதுக்காக நீங்கள் வந்து தலைகுனிய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இதில் உண்மை நிலை என்ன மக்களுக்கு புரிதலுக்காக?
திரு annamalai அவர்கள் மிக தெளிவாக சொல்லணும். என்ன சொல்லணும்னா, ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற பள்ளிகளுக்கு வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் போடுங்க, பாடத்துக்கு ஒரு ஆசிரியர் போடுங்க, நான் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதியை வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லணும். அதை சொல்றாரான்னு கொஞ்சம் தயவு செய்து திரு annamalai கிட்ட கேட்டு சொல்லுங்க. விளையாட்டு டீச்சர் வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வரைக்கும் விளையாட்டு டீச்சர் இருந்தாங்க தொடக்க பள்ளியில். அந்த விளையாட்டு டீச்சர் எங்க? ஆசிரியர்களுக்கு கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டை தவிர வேற எந்த செயல்பாட்டிலையும் ஈடுபடுத்தாதீங்க. நீங்க வந்து அலுவலக ஊழியர்களை நியமிங்க. அலுவலக ஊழியர்களை நியமித்துட்டு அவர்களுக்குண்டான சம்பளத்தை நான் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து வாங்கி தர்றேன்னு திரு annamalai சொல்லட்டும். இதை எதையுமே திரு annamalai சொல்லாம நீங்க வந்து நிறைவேற்றாத திட்டத்திற்குன்னா எந்த திட்டத்தைன்னு சொல்லுங்களேன் திரு Annamalaiன்றதுதான். எந்த திட்டம்னு சொல்லுங்க, எந்த திட்டத்தை நிறைவேற்றல? இந்திய அரசமைப்பு சட்டத்துல கூறு பதினாலு சமத்துவமான கல்வின்னு சொல்லுது. அதாவது ரைட் டு ஈக்குவாலிட்டி அப்படின்னா கல்வியில எல்லோருக்கும் சமமா, ஒவ்வொரு தளத்திலையும் சமமா இருக்கணும். இப்ப கல்வின்னு எடுத்துக்கிட்டா கல்வி எல்லோருக்கும் சமமா கிடைக்கணும்னு சொல்லுது. இருபத்தி ஒண்ணுல தான் ஏ சேர்த்திருக்காங்க. அதாவது கல்வி உரிமை இருபத்தி ஒண்ணு கீழே தான் வருது. இருபத்தி ஒண்ணுன்றது வாழ்வாதார உரிமை. வாழ்வாதாரம்னா கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதம். இப்ப தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில சமக்ர சிக்ஷால அவங்க நிறைவேற்ற சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, P M Shri, Prime Minister School for Rising India, அதை திறக்கணும்னு சொல்றாங்க. Prime Minister School for Rising Indiana அது ஆகச்சிறந்த பள்ளி. நீங்க போய் வலைதளத்துல போய் பாருங்க, அது வந்து ஆகச்சிறந்த பள்ளி. அப்ப எதெல்லாம் ஆகச்சிறந்த பள்ளியா இருக்கும்? நீங்க வந்து ஒரு வட்டாரத்துக்கு ஒரு பள்ளியோ அல்லது ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பள்ளியோ நீங்க யாரை தேர்ந்தெடுத்து கொடுத்தீங்கன்னா அந்த பள்ளியை தான் இவங்க வந்து என்ன செய்ய போறாங்க, பிஎம் ஸ்ரீன்னு முத்திரை குத்த போறாங்க. அப்ப எந்த பள்ளிக்கெல்லாம் இவங்க பிஎம் ஸ்ரீன்னு முத்திரையை கொடுப்பாங்களோ அதெல்லாம் எதுவா இருக்கும்? ஆகச்சிறந்த பள்ளியா இருக்கும். அப்ப சில நூறு பள்ளிகள் தான் ஆகச்சிறந்த பள்ளியா இருக்கும்.
பெரும்பகுதி பள்ளிகள் வந்து பள்ளியா இருக்கும். அப்படின்னா இது அரசமைப்பு சட்டத்தின் கூறு பதினாலுக்கு பொருந்துமா பொருந்தாதான்ட்டு ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசரா இருக்கக்கூடிய திரு annamalai கிட்ட கேளுங்க.
இல்லை, இப்படி பண்ணுறதுனால எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு வேணும்னு சொல்கிறாருல, அப்போ இது எப்படி சமமாக?
அவர் தான் சொல்லணுங்க, எப்படி சமமான வாய்ப்புன்ற அவர் தான் சொல்லணும். நான் நான் கேட்கிறேன், உங்க பிள்ளைய பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல சேர்த்துட்டீங்க, ஆகச் சிறந்த பள்ளியில சேர்த்துட்டீங்க. இப்ப எம் புள்ள வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறான். பிஎம் ஸ்ரீன்றது கவர்மெண்ட் ஸ்கூல் தான், என் புள்ள படிக்கிறதும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஆனா பிஎம் ஸ்ரீக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? Prime Minister School for Rising India. N school அது கிடையாது. தமிழ்நாட்டுல நாற்பதாயிரம் பள்ளிகள் இருக்குன்னா சில நூறு பள்ளிகளுக்கு தான் பிஎம் ஸ்ரீன்னு கொடுக்க போறீங்க. அப்ப அந்த பிஎம் ஸ்ரீல எல்லா வாய்ப்பு இருக்கும், எல்லா வசதி இருக்கும் நீங்க சொல்றீங்க. அந்த வசதி எதுவுமே எங்க இருக்காது? என் புள்ள படிக்கிற பள்ளியில இருக்காது. அப்ப என் புள்ளையும் உங்க புள்ளையும் ஒண்ணு கிடையாதுல்ல. இது அரசமைப்பு சட்டத்துக்கு பொருந்துமான்னு நான் கேட்கிறேன். பொருந்துமா பொருந்தாதான்ட்டு யார் சொல்லணும்? திரு annamalai தானே சொல்லணும். அதை சொல்லிட்டு தானே இதை இதை எப்படி நிறைவேற்ற முடியும்னு கேக்குறீங்க. இதை எப்படி நிறைவேற்ற முடியும்? ரெண்டாவது, எட்டாம் கிளாஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வேலை திறனை கொடுக்கணும்ன்றீங்க. எட்டாம் கிளாஸுக்கு முன்னாடி ஒரு வேலை திறனை கொடுத்தா அந்த பிள்ளைக்கு தொடர்ந்து அந்த பாடத்தை கணிதத்தையோ அறிவியல்லையோ கல்வியியல் செயல்பாட்டில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குமா? அந்த மனநிலை எப்படி இருக்கும்? நம்மளுடைய சமூக சூழல் எப்படி இருக்கு? வீட்டில் இருக்கிற சிக்கல்கள் எப்படி இருக்கு? அப்ப எட்டாம் கிளாஸுக்குள்ள ஒரு குழந்தைக்கு வேலை திறன் கற்றுத்தர வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்றதுதான். எட்டாம் வகுப்புன்னு வரைக்கும்னா என்ன அர்த்தம்? பதினாலு வயசு முடியாத குழந்தைக்கு ஒரு வேலை திறனை, வொகேஷனல் ஸ்கில்லிங் அப்படின்றது எப்படி வந்து ஒரு நியாயமான ஒரு அணுகுமுறையா இருக்கும்? ஆக தேசிய கல்விக் கொள்கையில தமிழ்நாட்டில் வந்து சமமான கற்றல் வாய்ப்பு என்கின்ற அடிப்படையில சமச்சீர் கல்வி என்பது தமிழ்நாட்டு அரசின் கல்வியா இருக்கு. நீ சமச்சீர் கல்வின்ற ஏத்துக்க முடியாது, சமமற்ற கல்வியை குடு அப்படின்னு சொல்றதும் அதற்காக நிதியை நிறுத்துறதும் எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. ரெண்டாவது, நாடாளுமன்றத்துல கடந்த ஆண்டு நீங்க நிதிநிலை அறிக்கையை கொடுத்தீங்களே, அப்ப நிதிநிலை அறிக்கையில நீங்க என்ன சொன்னீங்க? சமக்ர சிக்ஷாக்கு இவ்வளவு நிதின்னு தான் சொன்னீங்க. இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டால் தான் சமக்ர சிக்ஷா நிதி கொடுக்கப்படும் நீங்க சொல்லலையே. நாடாளுமன்றத்தில் கிட்ட ஒப்புதலை பெற்று ஆனால் அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது நீங்க ஒரு கண்டிஷன் போடுறீங்க அப்படின்னு சொன்னா அது நாடாளுமன்றத்தின் உரிமை மீறலா மாறாதா? அது ஒன்றிய அரசினுடைய அந்த அணுகுமுறை எப்படி ஒரு நியாயமா? நீங்க வந்து ஒரு ஒன்றிய கொள்கைன்னு சொல்றீங்க, அந்த ஒன்றிய கொள்கையை மாநில அரசு ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்றீங்க. அப்ப விவாதிங்க, நீங்க நீங்க பேசுங்க மாநில அரசோட, அது வேற விஷயம். ஆனா இது யாரை பாதிக்கும்? இது நேரடியா குழந்தையை தானே பாதிக்கும். இந்த பணம் எதுக்கு செலவு பண்ண போறாங்க? இந்த குழந்தைகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதற்கு, ஆசிரியர்களை நியமிப்பது, மற்ற ஊழியர்களை நியமிப்பதற்காக. இப்போ சம்பளம் கொடுக்கலன்னு சொன்னா அப்ப எப்படி உங்க ஒரு ஆசிரியர் இருக்க முடியும் அல்லது ஊழியர் இருக்க முடியும்? அப்ப நேரடியா அப்ப குழந்தையை பாதித்தாலும் பரவாயில்ல, நான் சொல்றதெல்லாம் நீ செய்யி அப்படின்னு சொல்றது அது எப்படிங்க ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு நியாயமான அணுகுமுறையா இருக்க முடியும்?
இல்லை, இப்போ தேசிய கல்விக் கொள்கையில் ஒரு அம்சம்தான் இந்த பிஎம் ஸ்ரீ திட்டம் அப்படின்ற. இப்போ இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் வேறு என்ன அம்சங்கள் பாதிப்புக்குள்ளாகிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது? எதனால் தமிழக அரசாங்கம் அந்த பிஎம் ஸ்ரீயை அக்செப்ட் பண்ணல?
பிஎம் ஸ்ரீயே பாதிப்பான அம்சம் தாங்க. சமமற்றது அப்படின்னு சொல்லும் பொழுது அது பாதிப்பானது தானேங்க. இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்து எழுபத்தைந்து ஆண்டுகளை அமிர்த மகோத்சவம்னு கொண்டாடிட்டீங்க, அமிர்த பெருவிழான்னு தமிழ்ல கொண்டாடிட்டோம். இப்போ குடியரசு அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து அதனுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாடியாச்சு. ஆனா பள்ளி படிப்பை கூட எல்லோருக்கும் சமமா கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு தேசிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல ஒரு கொள்கை சொல்லுன்னு சொன்னா அது எப்படிங்க நியாயமா இருக்க முடியும்? இந்த அடிப்படையிலேயே பிஎம் ஸ்ரீ என்கின்ற அந்த கட்டமைப்பே ஒரு சமமற்ற கல்வியை கொடுக்கிறது. அது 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 மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அரசு பள்ளி, பெரும்பகுதி அரசு பள்ளிகளை யாருங்க நடத்துறாங்க? அரசு பள்ளிகளை நடத்துவதெல்லாம் மாநில அரசுகள். அது குஜராத்ல இருந்தா குஜராத் மாநில அரசு, ராஜஸ்தான்ல இருந்தா ராஜஸ்தான் மாநில அரசு, தமிழ்நாடா இருந்தா தமிழ்நாடு மாநில மாநில அரசுக்கு தான் பெரும்பகுதி பள்ளிகளை நடத்துது. ஒன்றிய அரசு நடத்தக்கூடியதெல்லாம் சிறப்பு பள்ளி தான். கேந்திர வித்யாலயா, நவோதயா வித்யாலயா, சைனிக் பள்ளி போன்ற சிறப்பு பள்ளியை தான் நடத்துறாங்க. இப்போ பெரும்பகுதி மாநில அரசுகள் தான் பள்ளிகளை நடத்துகிறது என்கின்ற போது அந்த மாநில அரசுக்கு தேவையான நிதியை கொடுக்கறது. அந்த நிதி எங்கிருந்து வருது? அந்த நிதி வந்து இந்த மாநிலத்தில் இருக்கிற இந்திய மக்கள் அவர்கள் கட்டிய வரி பணம் தானே. அப்போ அந்த அந்த வரி பணத்தை ஒன்றிய அரசு பெற்றுக்கொண்டு அது எல்லா மாநிலத்திற்கும் பங்கிட்டு கொடுப்பதை போல் இங்கேயும் பங்கிட்டு கொடுக்க வேண்டியது தானே. அதை செய்வதற்கு பதிலாக நீங்க இத்தகைய இடையூறுகளை செய்வதற்கு உங்களுக்கு யார் வந்து உரிமை கொடுத்தார்கள்? அது எப்படி ஒரு நியாயமான ஒரு ஜனநாயக போக்காக இருக்கும்ன்றது தான்.
இப்போ இதற்கான தீர்வு என்னதான் இருக்கும் கடைசி? அதாவது மத்திய அரசு நாங்கள் இதில் திட்டத்தில் கையெழுத்து போடுங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டோம்னு வச்சுருக்கிறாங்க. கடந்த ஆண்டு நிதியே இன்னும் வரல. இந்த ஆண்டுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதுக்கும் இந்த ஆண்டுக்கு கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வாங்கன்றாங்க. ஆனால் கடந்த ஆண்டு நிதியை பற்றி பேச மாட்டேன்றாங்க அப்படின்றாங்க தமிழக அரசு அதிகாரிகள்லாம். இப்போ சூழல் இப்படியே போனால் என்
இது இதுல இன்னொரு கூடுதல் தகவல் என்ன வெளிவருது அப்படின்னு கேட்டா, கடந்த ஆண்டு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம அந்த நிதியை பிற மாநிலங்களுக்கு பங்கிட்டு கொடுத்ததாக ஒரு தகவல் வந்து வருது. அது வந்து ஒரு நிச்சயமாக ஒரு தமிழ்நாட்டுக்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய துரோகம், குழந்தைகள் நலனுக்கு எதிரான ஒரு விஷயம். அது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்கள் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதை நீங்கள் தயவு கூர்ந்து நீங்கள் அதை முழுமையாக நீங்கள் வாசித்து பாருங்கள். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு உயர்கல்வியிலும் சரி பள்ளி கல்வியிலும் சரி பல்வேறு நடைமுறைகள் அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. கைட்லைன்ஸுன்ற பேரில் இன்னும் பல பேரில் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. பாடத்திட்டம் உள்ளிட்ட பல விஷயம் அதெல்லாம் நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள். என்ன புரியும் கேட்டால், அரசு கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளிக்கல்வியில் தொடங்கி உயர்கல்வி வரைக்கும் தான் செய்யக்கூடிய செலவுகளை குறைத்து கொள்கிறது. ஒரு காலகட்டத்திற்கு மேலே அரசு வந்து பள்ளிக்கூடங்கள் அரசு பள்ளியாக இருக்கும், அரசு பள்ளிக்கு சொந்தக்காரன்னு சொல்லிக்கலாம், ஆனால் பள்ளிக்கு செலவுகளை அரசு செய்யாது என்பது தான். இவங்க தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதுல ஸ்கூல் காம்ப்ளெக்ஸுன்றாங்க. இப்போ ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ்னால் என்னன்னு கேட்டால், எந்த பள்ளியெல்லாம் ஆசிரியர்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்குது அல்லது கட்டமைப்பு குறைவாக இருக்குது, அதை வந்து கண்டடைந்து அதெல்லாம் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸில் சேர்த்துருங்க. அப்போ இந்த காம்ப்ளெக்ஸில் பள்ளி வளாகம்னு சொல்லப்படுறதுல எல்லா வசதிகளும் இருக்கும். இந்த வசதிகளை நாங்கள் பங்கிட்டு கொடுக்குறோம் எல்லாருக்குன்றாங்க. ஒரு மூணு கிலோமீட்டருக்கு, அஞ்சு கிலோமீட்டருக்கு, எட்டு கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கக்கூடிய பள்ளிக்கு இந்த வளாகத்திலேருந்து நாங்கள் பங்கிட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? எப்படிப்பட்ட உளவியல் தாக்கத்தை குழந்தைகள் மீது அது ஏற்படுத்தும், கல்வியல் செயல்பாட்டை ஏற்படுத்தும் என்பதுதான். ஆக இதெல்லாம் எதுக்காக செய்கிறாங்கன்னா, இதற்கு சமமாக தனியாரை ஊக்குவிப்பது. அப்போ பெற்றோர் தானாக ஒன்று மூணு கிலோமீட்டருக்கு மேலே படிக்க முடியாதுன்னு அது ட்ராப் அவுட். அந்த குழந்தைகளை நீங்கள் எண்ணும் எழுத்தும்ன்ற விஷயத்தில் கொண்டு வந்து அதுக்கு A certificate, B certificate, C சர்டிஃபிகேட்டுன்ட்டு தேர்வு எழுத வச்சு கொடுத்துருவீங்க. பள்ளிக்கு வரணும்னு அவசியமே கிடையாது. பள்ளிக்கு வந்தால் தானே சமூக நீதி, பள்ளிக்கு வந்தால் தானே இடஒதுக்கீடு, பள்ளிக்கு வந்தால் தானே எல்லோரும் படிக்கிறாங்கன்னு அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் உட்காந்து படிக்கிறாங்க, இல்லை வேலை செஞ்சுக்கிட்டே படிக்கிறாங்க அப்படின்னா அது எப்படி வந்து ஒரு ஒரு குழந்தை நியாயமாக பள்ளிக்கு வரணும், பள்ளி வேலை நாட்களில் பள்ளிக்கு வரணும். ஆனால் அதுக்கு நேர் எதிராக நீங்கள் எங்கே இருந்து வேணாலும் படிச்சுக்கோன்றீங்க. ஆக பள்ளிகளுடைய எண்ணிக்கையை குறைப்பது. அப்போ கடைசியாக மிச்சம் மீதி என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கூல்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த சமக்ர சிக்ஷா கீழே அந்த ஸ்கூல்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸும் தகைசால் பள்ளிகளும் இந்த பிஎம்ஸ்ரீ பள்ளிகள் மட்டும்தான் இருக்கும். மற்றதெல்லாம் it will have its natural death, இயற்கை மரணம். நான் உங்களுக்கு துட்டு கொடுக்கல, இந்த மாதிரி எண்ணிக்கை மாணவர் எண்ணிக்கை குறைப்பதற்கு என்னெல்லாம் சூழ்ச்சி செய்ய முடியுமோ செய்கிறேன்னா அந்த பள்ளிகள் வந்து அழிஞ்சு போயிடும் மிச்சம். அப்போது மிச்சம் மீதி இருக்கிற ஸ்கூலை என்ன பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கி சைனிக் பள்ளி என்ன பண்ணியிருக்கிறாங்களோ அதை தான் பண்ண போகிறாங்க. சைனிக் பள்ளின்றது இராணுவ பள்ளி, அதாவது இராணுவ அமைச்சகத்தின் கீழே பாதுகாப்புத்துறையின் கீழ் வரக்கூடிய அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி. அந்த பள்ளியை இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா தனியார்கிட்ட கொடுத்துருக்காங்க. அப்போ பிஎம்ஸ்டிஏ நாளைக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டால் தனியார்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்போது அரசு என்ன செய்ய வேண்டியதில்லை, செலவே இப்போ தனியார் பார்த்துப்பாங்க, சிஎஸ்ஆரில் பார்த்துக்கலாம், அல்லது சில செலவுகளை நாங்கள் செய்கிறோம், மற்ற செலவுகள்லாம் பெற்றோர் கொடுக்கட்டோம்னு கேட்கலாம், இல்லை என்ன வேணாலும் நடக்கலாம். ஆக மொத்தத்தில் அரசு செலவே இருக்காது. இதை நோக்கி தான் அவங்க தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் மாநில அரசு துணிந்து நின்றால்தான் முடியும். இந்த சூழ்ச்சியை புரிந்து கொண்டு மாநில அரசு துணிந்து நிற்கணும். கர்ம வீரர் kamarajar வீதியில் இறங்கி கையேந்தலையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கையேந்தலையா? அப்படி கையேந்தி கர்ம வீரர் kamarajar உருவாக்கிய பள்ளிகளை மூடுன்னு தானே சொல்றாங்க. இப்ப நாம என்ன கேட்கணும்? கர்ம வீரர் kamarajar கையேந்தி திறந்த பள்ளிகளை ஏன் மூடணும்னு கேட்கணும்ல. தந்தை பெரியார் அவர்கள் எல்லோருக்கும் கல்வி வேணும்னு கேட்டாங்க, அதுதான் எங்களுடைய சமூக நீதியினுடைய அடிப்படை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அப்ப நாம என்ன செய்யணும்? மக்கள்கிட்ட ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். இந்த மாதிரி எங்களுக்கு வந்து பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு அரசாங்கம் மாநில அரசுக்கு வரக்கூடிய வரியிலிருந்து நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணுறோம், மாநில அரசுக்கு வரக்கூடிய வரிகள் தாண்டி ஒன்றிய அரசுக்கு செலுத்தப்படுற வரியிலிருந்து ஒன்றிய அரசு தர வேண்டிய பங்கை தரமாட்டேங்குது. அப்போ இவ்வளவு நெருக்கடி எங்களுக்கு இருக்குது, எனவே எங்களுக்கு கூடுதலாக நிதியை கொடுங்கன்னு சொல்லி மக்களுக்கு வரி போடுற உரிமை மாநில அரசுக்கு இல்லை அப்படின்னு சொன்னாலும் மக்கள்கிட்ட நிதி கேட்குற உரிமை இருக்கே. கோவிட் காலத்தில் நம்ம கேட்கலையா? அடுத்த தலைமுறை கல்விக்காக கல்வி மறுக்கப்பட்டால் ஜனநாயகம் பலவீனப்படும், ஜனநாயகம் பலவீனப்பட்டால் தனி மனித சுதந்திரம் போயிடும். எனவே கல்வி என்பது வாழ் உரிமையின் ஒரு அங்கம் என்பதனால் கல்வியை தருவதற்கு மக்களிடம் கேட்டால் மக்கள் கொடுக்க போறாங்க. அப்படித்தான் நீங்க நிதியை திரட்டும். அப்பதான் மக்கள் என்ன செய்வாங்க, ஒன்றிய அரசை பார்த்து கேட்க ஆரம்பிப்பாங்க. நான் வரி கட்டினது எதுக்காக, என் வரியை என் மக்களுக்கு கொடுக்காம நீ, அப்போ மக்களை கேட்க வைக்கணும். அப்போ மக்களை கேட்க வைக்கணும்னா நீங்க மக்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுத்து மக்களிடம் நிதிநிலையை சொல்லி மக்களிடம் நிதியை பெற்று பள்ளியை நடத்தணுமே தவிர பள்ளியை முடக்குவதற்கு முயற்சி செய்யக்கூடாது. ஒன்றிய அரசு நிதி கொடுக்கலன்னு மாநில பள்ளிகளை பலவீனப்படுத்துவதும் நியாயமல்ல.
அது நீங்கள் சொல்லக்கூடியதுன்னா ஒரு மிகப்பெரிய அபாயத்தை, ஏதாவது Kamarajar உக்கெல்லாம் முன்னாடி இருந்த காலகட்டத்தில் திண்ணை பள்ளிக்கூடம், ஓராசிரியர் பள்ளிக்கூடம் அப்படின்னு இந்த நிலை இன்னைக்கு விரிவடைந்து மாறி நிற்கிது. மீண்டும் அதை விட மோசமான ஒரு நிலைக்கு அவரவர்கள் வீட்டில் இருந்தே படித்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஒரு நிலைனா அந்த இந்த சூழலே இல்லாத ஒரு நிலையை உருவாக்குறது தான்.
ஆமா, அதாவது நீங்க அவரவர் வீட்டுலன்னு கிடையாது, எங்க இருக்கிறியோ அங்க. அதான் உங்களுக்கு வேலை திறன் கொடுத்துட்றாங்களே. அப்போ பத்து வயசு குழந்தை படிப்போ, குழந்தை உழைப்பு தடுப்பு சட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த சட்டத்துல கூட திருத்தம் கொண்டு வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே திருத்தம் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, குடும்ப தொழிலில் குழந்தை ஈடுபடலாமா, குடும்ப தொழிலில். அதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட், பொழுதுபோக்கு தொழில் இருக்கு இல்லைங்களா, என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில், அதில் குழந்தைகள் வந்து வேலை செய்யலாமா. இதெல்லாம் வந்து குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்துப்பட்டாச்சு. இப்போ நீங்கள் பார்க்கணும், வாய்ப்பு வசதி இருக்கிற குழந்தைங்க வீட்டிலேருந்து வந்த உடனே அது வந்து தன் மனதை இலகுவாக்கிறதுக்கு அது விரும்புகிற விளையாட்டை விளையாடலாம், இசை நாடகம்னு போகலாம், வீட்டு பாடம் படிக்கலாம், இன்னும் பல வசதிகள் இருக்கும். ஆனால் இந்த பிள்ளைங்க படிக்கிற நேரம் மிச்ச நேரம் வீட்டு வேலை செய்யணும், அதாவது வீட்டு குடும்ப தொழிலில் எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இந்த குழந்தைக்கும் அந்த குழந்தைங்க தேர்வு மட்டும் ஒன்றா வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு சமமற்றவர்களை சமமாக கருதுவது என்பது எப்படி நியாயம் அப்படின்றதான் அதை திரு வி பி சிங் அவர்களே வந்து உங்களுக்கு மண்டல் கமிஷனை பற்றிய விவாதத்தில் நாடாளுமன்றத்திலே இந்த வார்த்தையை பயன்படுத்தினார். சமமற்றவர்களை எப்படி நீங்கள் சமமாக பாவிப்பீங்கன்ட்டு. அப்போது சமூகத்தில் சமமற்ற வாய்ப்பு தான் இருக்குது, சமமாக வாய்ப்பு இல்லை. இப்போ சமூகத்தினுடைய சமமற்ற தன்மையை, கல்வி பின்தங்கள், சமூக பின்தங்கள் இருக்கிறத நீங்கள் அப்படியே பள்ளிக்கூடமும் பிரதிபலிக்கணும்னா எப்படி? வாய்ப்பு இருந்தால் வசதி இருந்தால் நீ படிச்சுக்கோ, வாய்ப்பு இல்லைன்னா நீ வேலை செஞ்சுக்கோ, நீ வேலை செஞ்சால் கூட நீ என்ன சரி, ட்ராப் அவுட்டே கிடையாது, உனக்கு தான் நான் வாய்ப்பு கொடுத்துட்டேனே. இவங்க வந்து ஆன்லைன்ல கொண்டு வர்றாங்க இல்லைங்களா, இணைய வழியாக படிக்கலாம், அதெல்லாம் கூட எப்படி கணக்கில் எடுத்துக்கிறாங்கன்னா முறைப்படியா கல்விக்குள்ள கொண்டு வந்ததா கணக்கில் எடுத்துக்கிறாங்க. அப்போ அப்படி நீங்க பார்க்க போனீங்கன்னா யாருமே என்னவா இருக்க மாட்டாங்க, டிராப் அவுட்டாவே இருக்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தர் எப்படியோ ஒரு வகையில படிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ உனக்கு வாய்ப்பு இருந்து, உனக்கு வசதி இருந்து, உனக்கு திறமை இருந்தா நீ படிச்சுக்கோ அப்படின்னு சொல்றதுன்றது இந்த திண்ணை பள்ளிக்கூடத்திற்கு முன்னாடி, ஓராசிரியர் பள்ளிக்கு முன்னாடி திண்ணை பள்ளி. திண்ணை யார் வீட்டில் இருந்ததுன்னு தெரியும். திண்ணை இருந்த வீட்டில் போய் எல்லோரும் படிக்க முடியுமான்றது எல்லோருக்கும் தெரியும். அப்படி ஒரு வாய்ப்பே இல்லைன்றது தான் இந்தியா முழுக்க இருந்த சூழல். அதற்கும் முன்னாடி எப்படி இருந்ததோ அந்த சூழலுக்கு இந்தியாவை மிக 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 பின்னுக்கு இழுக்கிற மிக பெரும் அபாயம் என்பதை நாம் வந்து ஒரு நூற்றாண்டு பாரம்பரியம் கொண்ட ஒரு சமூக நீதி இயக்கம் வந்து உணரணும். இது சாதாரண விஷயம் கிடையாது. வைகுண்ட சாமிகள்ல இருந்து, அயோத்திதாசர்லேருந்து, அந்த பக்கம் கேரளாவில் ஐயங்காளியில இருந்து, நாராயணகுருவிலிருந்து பலரும் போராடி இந்திய அளவில் நீங்கள் வந்து வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே இப்படின்னு ஒரு நானூறு வருஷ வரலாறு நீங்கள் சொல்லலாம். எல்லோருக்கும் கல்வி வேணும்னு போராடி இப்போ தான் ஒரு நூற்றாண்டாக நம்ம எல்லோருக்கும் கல்வி கொடுக்குற வாய்ப்பை உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். இன்னும் கூட நம்ம அதை முழுமையடையலை. அது முழுமையடைவதற்கு முன்பாகவே இந்தியாவை பின்னுக்கு இழுக்கிறதுன்றது மிகவும் கவலைக்குரியது.
நன்றிங்க சார்.